ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக ஒரு வித்தியாசமான ரெசிபி தாங்க. நம்ம சொல்கிற செய்முறை பிரகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ருசி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் செய்ய போகிற ரெசிபி வந்து சுரக்காய் பஜ்ஜிங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான செய்முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து சுரக்காய் பஜ்ஜி செய்வது எப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சுரக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு பாதிதே நமக்கு போதுமானது தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கால் கிலோ கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கரம் மசால் தூள் நான் எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தூள் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேவையான பொருள்லாம் ஒன்று சேர்த்து நம்ம வந்து செய்யும்போது ருசி செம்மையாக இருக்கும். இதோடு சேர்த்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சுரக்காயை வந்து இந்த மாதிரி நம்ம சீச்சுக்கலாம். இந்த மாதிரி சீச்சுக்கிட்டு நான் எதுலேருந்து சீச்சிருக்கேனோ அந்தளவுக்கு சுரக்காயை நம்ம வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம் இந்த பஜ்ஜியை. அவ்வளோ சிலை சிலைஸாக வந்துடும். பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கையில் வச்சுருக்க அளவு தான் இப்போ நம்ம சீச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் சீச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே சிலை சிலைஸாக அழகாக வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஞ்சு சுரக்காயாக எடுத்தனால வந்து உள்ள விதைகள்லாம் இல்லை. அதனால் அப்படியே நைஸாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடலை மாவை சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். எந்த உணவு செஞ்சாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து கரம் மசால் தூள் நம்ம சேர்த்துக்கிடுவோம். மல்லித்தூள் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம வந்து அந்த பஜ்ஜி சுடுற பதத்தில் மாவு வந்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுங்க. அப்போ தான் உப்பு வந்து எல்லா மாவுலையும் பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
தண்ணி வந்து எப்பயுமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனா தான் உங்களுக்கு வந்து அப்படியே ரொம்ப மாவு தண்ணி ஆயிராமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அந்த தேவையான அளவு நம்ம அப்படியே கொண்டு வரணும். மொத்தமாக தண்ணி ஊற்றினீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆயிரும். அதை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது கடல மாவு எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது இருக்கும். அப்போ ருசி மாறிடும். அதனால் நம்ம சொல்கிற இந்த அளவில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து இதுதான் பதம். இப்போ நம்ம செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த சுரக்காயை வந்து அந்த பச்சி மாவில் முக்கி முக்கி அப்படியே எடுத்து நம்ம போட வேண்டியது தான். பார்த்தாலே தெரியும் அப்படியே நல்லா புஷ்ஷுன்னு வருது. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக அந்த சுரக்காயில் நம்ம கட் பண்ணனால ஒரே ஷேப்பாக வரும் பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த பச்சி வந்து ஒரே ஷேப்பில் வரும், வட்டமாக வரும். இப்போ வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பச்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா புஷ்ஷுன்னு வருது, நல்லா கொதிக்குது. அப்படியே பார்க்கும்போதே நம்ம வந்து எடுத்து வச்சு சாப்பிடணும் போல் நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு வாசனையும் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்தாலே தெரியும் நல்லா புஸ் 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 புஸ்ன்னு வந்துருச்சு பச்சி. அப்படியே பூரி மாதிரியே இருக்குது பாருங்கள். இது பூரியா இல்லை சொரக்காய் பச்சியானே தெரியலை. அந்தளவுக்கு நல்லா புஷ்ஷுன்னு அழகாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அப்படியே எவ்வளோ புசு புசு புசுன்னு இருக்கு பாருங்கள். பூரி மாதிரியே இருக்கா? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மிக மிக வித்தியாசமான ஒரு சுரக்காய் பச்சி தான் நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி வித்தியாசமான ஒரு வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி நம்ம செஞ்ச பச்சி பூரா பார்த்திங்கன்னா ஒரே ஷேப்பில் இருக்கும். ஏன்னா அந்த சுரக்காய் வந்து வட்ட வடிவமாக நம்ம அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணனால ஒரே மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்லாம்.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
K G media seven Village Kitchen. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.